நிறைய பேருக்கு டவுட் வரும், வீடு கட்டி கான்கிரீட் போடுறப்ப எப்போ போடணும், நல்ல நாள் எது அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு நாங்களும் அதே மாதிரி டவுட் வந்து தான் நல்ல நாள் என்னென்னு நிறைய பேர்த்துக்கிட்ட விசாரித்தோம், கேட்டு பார்த்தோம். எல்லாருமே ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அது எல்லாமே இன்க்ளூட் பண்ணி தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Welcome to Middle Class Mom Special channel. நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா முதல்ல முக்கியமானதே அந்த கான்கிரீட் பேஸ் தான். அந்த கான்கிரீட் வந்து நம்ம சென்ட்ரிங் போடுறது நல்ல நாளில் போடணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். அதுக்கு எல்லா நாளுமே நீ நல்ல நாள் தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். இல்லை நம்ம நல்ல நாளில் போடணும் அப்படிங்கும்போது அவங்க என்னென்ன நாளை தவிர்க்கணும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் தவிர்த்தரணும். சனிக்கிழமை வந்து பெருமாளுக்குரிய நாள். நீங்கள் பெருமாள் வழிபடுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த நாள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அடுத்த அமாவாசை வளர்பிறையில் போடுறது ரொம்ப நல்லது. பௌர்ணமிலையும் போடலாம். அப்புறம் தவிர்க்க வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா நவமி, ஷஷ்டி அந்த நாள்லெல்லாம் தவிர்த்தரலாம். ப்ளஸ் இன்னொன்று என்ன அடிஷ்னலாக ஒரு பாயிண்ட் என்ன சொன்னாங்கன்னா, 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி, அதாவது நம்பர்ஸ் கூட்டினா 8 வர மாதிரி இருக்கிற டேட்ஸ் எல்லாமே தவிர்த்தரலாம். அது சனி பகவானுக்குரிய நாள், அதனால் அது வேண்டாம் அப்படின்னு சொன்னார் நாங்கள் பார்த்த ஜோசியர். இது இல்லாமல் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத முறையாக நான் வீடு கட்டுறேங்க, லோன் வாங்கி வீடு கட்டுறேன், நல்ல நாளில் நான் சென்ட்ரிங்கை போடணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் எடுத்துகிட்டு போய் உங்கள் ஜோசியர்கிட்டயோ இல்லை இப்போ நான் சொன்னதை வச்சு இந்த நாள்லாம் தவிர்த்துட்டு எந்த நாள் வருதோ அந்த நாளில் நீங்கள் சென்ட்ரிங் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மொதல் வீடு அப்படிங்கும்போது பார்த்து பார்த்து செய்யணும். சப்போஸ் அந்த நாளில் உங்களுக்கு வந்து மழை வர மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சென்ட்ரிங் போடுறப்போ அந்த சின்ன சின்ன ஓட்டை இங்கே இருக்கும்போது அந்த மழை வந்து அதை ஆக்குப்பை பண்ணி நம்ம ரூஃபை வந்து ஸ்ட்ராங்காக தான் வச்சுக்குவோம். நீங்கள் அடிஷ்னலாக ஒரு சப்போர்ட்டுக்கு தாழ்பாலினெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க க்ளோஸ் பண்ணுறதுக்காக. ஆரம்பத்துலேயே இதை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, இதெல்லாம் ஒரு பேக் சப்போர்ட்டுக்காக தான். சென்ட்ரிங் போடணும் அப்படின்னாவே அன்னைக்கு வந்து வேலை செய்கிற எல்லாத்துக்குமே நம்ம மத்தியானம் லன்ச் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். சயின்டிஃபிக்காக ஏன் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க வேலை பார்ப்பாங்க. ஏன்னா அது ஸ்டாப் பண்ணக்கூடாது அந்த வேலையை. ஒரு கான்க்ரீட் ஃபுல்லாமே கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அதனால இடையில எந்த பிரேக்கும் இருக்காது, கண்டினியூஸாக எல்லாருமே வேலை செய்யணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது கன்னி மூலையில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். கன்னி மூலையிலேருந்து ஈசான மூலை வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வரணும். ஈசானிய மூலையில் கம்ப்ளீட் பண்ணி வரும்போது நம்ம ஒரு பூஜையை போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஈசானிய மூலையில் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமும் விநாயகர் இல்லாட்டி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஆஞ்சநேயர் வெத்தலை மாலையை மாட்டி விட்டுட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணலாம்.
அப்புறம் முதல்ல 2 சட்டி jelly வந்து அங்கே இருக்கிற சூப்பர்வைசரோ இல்லை அந்த வீட்டோட எஜமானரோ அவங்க வந்து 2 சட்டி போடலாம். அன்றைக்கி வேலை செஞ்சவங்களுக்கு நம்ம நான்வெஜ் கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம், வெஜ் கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். அது நம்ம இஷ்டம்தான். அவங்க எதை ப்ரிஃபர் பண்ணுறாங்களோ அதை போட்டுட்டோம்னா அவங்க சென்ட்ரிங் வந்து நிம்மதியாக போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் எதுன்னு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம், கொடுத்துக்கலாம். பூஜை பார்த்திங்கன்னா நம்ம மேஸ்திரி தான் பண்ணுவார். பூஜைக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மஞ்சள் பிள்ளையார், வாழை இலை, வாழைப்பழம், அலம், அப்புறம் ஊதுபத்தி, அப்புறம் அவங்கள மிக்சிங் கலவை இருக்கு இல்லையா, அந்த கலவை அது எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டு கலவையை முதல்ல கொட்டிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இதெல்லாம் நாங்கள் கேதர் பண்ண இன்ஃபர்மேஷன், சென்ட்ரிங் போடுறதுக்கு முன்னாடி என்ன டேட்டில் போடணும் அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.